நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க குறி சொல்ற ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. அவங்க வாலண்டரியா போயிட்டு இருந்த நம்ம ஜானகியை பார்த்து கூப்பிடுறாங்க. அது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம இலக்கியாவும் அதே மாதிரி ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமா திரும்பி அவங்க அவங்க பரிகாரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜானகியத்தை பாத்திரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துகிட்டே தான் போய்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இலக்கியா தான் அது கூப்பிடு, இலக்கியா மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தான் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து பேசுறது மட்டும் இல்லாம, நீ எவ்வளோ பெரிய பாச போராட்டத்தில் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுமா. அது மட்டும் இல்லாம அதாவது உன்னோட மனசுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இனிமே கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது கிட்டத்தட்ட 30 வருஷம் எந்த ஒரு விஷயத்த பூட்டி வச்சிருந்தாங்களோ அந்த ஒரு விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சு போச்சு. அதே சமயம் இப்போ நம்ம கௌதம பெத்தவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. அதை தான் முன்கூட்டியே இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. உங்க மகன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு 2 முறை போட்டோ உடச்சிருக்குமே, அந்த போட்டோ உடஞ்ச மனசு உடஞ்சு போய் தான் நீங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றது தெரியுது. நீங்க இப்பதான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம ஜானகிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ்.